ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன். நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம தூங்கி எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நம்ம வந்துட்டு சாப்பிடலாமேன்னு வந்து உக்காந்துட்டேன். என்னது சாப்பாடு வந்து வெளியே வாங்க முடியாது. ஏன்னா ஓனர் வந்து நேற்று காலையில் இன்னைக்கு காலையில் வந்து ஒட்டுட்டு அவர் கார் வேணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அவர் கார் எடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ அதனால நம்மளால கார் எடுத்துட்டு போய் சாப்பிட்றதுக்கு கார் இல்லை. அவர் வந்துட்டு நாலு மணிக்கு ஆறு மணிக்கு ஏதோ ஆறரைக்கு ஷூட்டிங் ஏதோ ஷூட்டிங் கிடையாது இன்னைக்கு, ஏதோ ஈவெண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே பொலிவாட்னு ஒரு சிட்டி மாதிரி ஒன்று உருவாக்கி வச்சிருக்காங்க சவுதியில், riyadh ல. அதுவும் அதுக்கு வந்துட்டு ஏதோ மீட்டிங் ஈவெண்ட் ஏதோ சொல்லி போகணும்னு சொன்னாரு. அதனால அவர் வந்துட்டு நாலு நாலரை மணிக்கு எனக்கு கரெக்டாக வந்துட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு கார் வந்து அவங்க வீட்டு அவங்க அப்பார்ட்மெண்ட் கீழே அப்பா கார் பார்க்கிங்ல வச்சிருக்கிறேன், போய் கார் எடுத்துக்கோ, ஊபர்ல போய் எடுத்துக்கிட்டு போய் சாப்பாடு வாங்கிட்டு கரெக்டாக நாலரை மணிக்கு வந்து கால் பண்ணுன்னு சொன்னாரு. ஸோ அதனால நம்மளும் வந்துட்டு ரெடி ஆகிட்டு உக்காந்துட்டோம். சரி நம்ம சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு இந்த ஷூட்டிங்லேருந்து சாப்பாடை நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். குது ஆக்சுவலாக இந்த கூது கூதுலேருந்து ஒரு சாண்ட்விச் நேற்று அங்கே ஷூட்டிங்லாம் கிடைச்ச வரைக்கும் லாபம். நம்மளுக்கு கிடைக்கும் போது எடுத்துட்டு வர வேண்டியது தான், சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு மத்தியானத்துக்கு ஒரு வேளை மிச்சம். அப்புறம் ஒரு ஹம்முஸ் ஹம்முஸ் ஆனால் இதுக்கு தொட்டு சாப்பிடலாமான்னு தெரியல. சரி ஓகே, ஏதோ நம்ம சாப்பிட்றது தான், நம்ம சாப்பிட்ற காம்போ தான் எல்லாமே. சரி சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்க மறக்காம லைக் பண்ணிக்க, சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போகிற டெய்லியும் போகிற vlog எல்லாமே சவுதியிலேருந்து போகிறதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஷார்ட்ஸும் போட்டுட்டு இருக்கோம். நம்மளுக்கு முடிஞ்ச support கொடுங்க. வாங்க போய் சாப்பிடலாம் நம்ம. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் வந்து கூதுல வந்து சாண்ட்விச்சு, பீஃப்னு நினைக்கிறேன். ஆமாம், பீஃப் சாண்ட்விச், சீஸ்லாம் போட்டிருக்கு. ஆனால் சூடாக இல்லை, கொஞ்சம் ஜில் ரொம்ப ஜில்லுன்னு தான் இருக்குது. ஏன்னா ஏசிலே இருக்குல்ல ரூமுக்குள்ளே, அதனால டெம்பரேச்சரில் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கு. அப்புறம் ஹம்மஸ் ஹம்மஸும் ஒன்று இருந்துச்சு. ஏன்னா வேஸ்ட்டாக அவங்க எடுத்து சாப்பிடுவானோ, இல்லைன்னா எடுத்து எடுத்து வேஸ்ட்டாக தான் போடுவாங்க. உங்களுக்கு இங்கே உள்ளவங்களை பற்றி தெரியும், சாப்பாடு விஷயத்தில் சாப்பிட்டா சாப்பிடுவானோ இல்லையா வீணா போனால் தூக்கி போட்டாலும் தூக்கி போட்டுருவாங்க. சரி நம்ம ஏன் தூக்கி போடுறது, நம்ம எடுத்து வந்துடலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நேற்று நைட்டு வரும்போது ஷூட்டிங் வந்து முடிச்சுட்டு. இது பாருங்க, ஓப்பன் பண்ண முடியல, உங்களுக்கு கெட்டு போச்சான்னு பார்க்குறேன். ஏன்னா அடிக்கிற ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால இது கெட்டு போச்சான்னு தெரியல. ஸ்மெல் பண்ணி பார்த்துக்கோ, கெட்டு போன மாதிரி தெரில, நல்லா தான் இருக்குது. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் இப்படி தான் ப்ரோஸ்டட் வாங்கியிருந்தேன். அதுக்கு ச கொடுத்துருந்தாங்க ஹம்மூஸ் பாட்டில் டப்பா. ஏசியில் தான் ரூமில் தான் இருக்குது. ஆனால் அது அடுத்த நாள் டேட் அது முடிஞ்சிருச்சு போல, அது ஒரு நாள் தான் போல என்னன்னு தெரியல. ஸ்மெல்லு அடுத்த நாள் ஒரு மாதிரி தெரிஞ்சு போய் பால் தெரிஞ்சு போன மாதிரி ஒரு மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு போய் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துச்சு. அது தூக்கி போட்டேன். இது நல்லா தான் இருக்குது. ஓகே, நம்ம இதை சாப்பிடுவோம். இன்னைக்கு ஸ்பெஷலாக இது சாப்பிட வேண்டியதுதான் கூது. ஆனால் ஆக்சுவலாக கூதுல வந்து கொஞ்சம் விலை அதிகங்க. இங்கே சவுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், கூது சாப்பாடு வந்துட்டு கொஞ்சம் விலை அதிகம் தான். அதனால வந்துட்டு இன்னைக்கு இதை சாப்பிட்டுட்டு பண்ணுவோம். அப்புறம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம கிளம்பி போய் டாக்ஸி எடுத்துட்டு நம்ம போய் காரை போய் அப்பார்ட்மெண்ட்டில் போய் கார் எடுத்துக்கிட்டு நம்ம போய் ஓப்பன் ஓனருக்கு போய் சாப்பாடு சொல்லணும். ஃபோன் அடிச்சு சொல்லிட்டு நம்ம போயிடலாம். போயிட்டு நம்ம அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். நம்ம ஊபரில் டாக்ஸி புக் பண்ணியாச்சு. நம்ம டாக்ஸியில் வந்து வந்துருச்சு நம்மளுக்கு டாக்ஸி. ஸோ நம்ம டாக்ஸியில் ஏறி போக வேண்டியதுதான்.
السلام عليكم.
السلام ورحمة الله، الحمد لله كويس، كيف حالك؟
كيف حالك؟ الحمد لله تمام. أنا في ياسمين.
أوكي، أسوي زي كذا عشان راحة أنت مرتبة.
أيوة.
أيوه.
شكرا. வண்டி ஏறிட்டோம். நம்ம வந்து இப்போ ஓனர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டுருக்கு. போயிட்டு அங்கே காரை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து சாப்பாடு அங்கே கரெக்டாக அங்கே போயிட்டு அங்கேருந்து ஃபோன் அடித்தா சாப்பாடு வாங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா முன்னாடி ஆர்டர் போட்டால் அப்புறம் ஹீட் ஆகிடும். சூடு போயிடுச்சுன்னா அதை சாப்பிட நல்லா இருக்காது, அப்புறம் திட்டுவாப்பில். அதனால் போயிட்டு இப்போ அங்கே போய் கரெக்டாக இறங்கணுன்னா ஃபோனில் ஆர்டர் போட்டுட்டு நம்ம கார் எடுத்துகிட்டு போய் வாங்குறது கரெக்டாக இருக்கும். இந்த சீட்டில் உட்காந்து போகிறது எப்போதும் டிரைவிங்லேயே உட்காந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம உட்காந்துட்டு போகிறதுங்க வித்தியாசமாக இருக்குது. இந்த ஏரியாலாம் இப்போ தான் மலையெல்லாம் ரெடி பண்ணி இடிச்சு இடிச்சு மலையிலேருந்து வீடாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏரியா வந்துட்டு புதுசாக கட்டின ஏரியாவும் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். அதனால் இங்கே நெட்ஒர்க்கெல்லாம் அதிகம் கிடைக்காது, சும்மா புதுசாக இதாக தான் இருக்கும். கார் வந்துருச்சு. நம்ம காரை போய் எடுத்துட்டோம். எடுத்துட்டு கிளம்பிட்டோம். இன்னைக்கு தாங்க காரில் ஏறி உட்காந்து சூடாக இல்லாமல் ஏறி உட்காந்துருக்கிறேன். ஏன்னா எப்போதும் கார் வந்து வெயிலில் நம்ம வெயிலில் நடக்கும் கிடக்கிறதுனால நம்மளுக்கு சூடு ஏறி கார் பயங்கரமாக கொதிக்கும். இன்னைக்கு ஓனர் அப்பார்ட்மெண்ட் கீழே கார் பார்க்கிங் உள்ள இருந்ததுனால வெயிலே இல்லை வந்துச்சா. அதை ஸ்டார்ட் பண்ணும்போது அது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு சூட்லேயே இருந்துட்டு திடீர்னு வர்றது. அதனால கார் எடுத்துட்டு ஓனருக்கு சாப்பாடு வாங்கலாமேன்னு நம்ம கிளம்பி வந்துட்டோம். ஓனருக்கு சாப்பிடு வாங்க வந்த ரெஸ்டாரண்ட் இதுதான் தெரியும் உங்களுக்கு, பைட் சிம் சிம். இங்க என்ன வாங்குவாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஆக்சுவலா அது வந்து பலாலித் அப்படின்னு ஒரு ஒரு அரபி ஃபுட்டு, அதாவது பிரேக்ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னா சாப்பாடு கிடையாது, பிரேக்ஃபாஸ்ட் டைப்பு. ஆக்சுவலா அது என்ன ஃபுட்டுன்னு வச்சுங்களேன், நம்ம ஊர்ல இந்த சேமியா கிச்சடி எல்லாம் செய்வாங்கல்ல, விருமி சில்லின்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு மெல்லிஸ் மெல்லிசா ஒரு சேமியா இருக்கும்ல, அந்த சேமியால செய்யற ஒரு ஸ்வீட் மாதிரி ஒரு டிஷ் முட்டை போட்டு செய்வாங்க. அதுதான் இங்க, அதுதான் ஸ்பெஷல். அதுக்காண்டி இங்க வாங்குறது. ஆக்சுவலி என்ன ஒரு ரெஸ்டாரண்ட் தெரியல. ஸோ அது வாங்குறதுக்காண்டி வந்தாச்சு. போய் போய் வாங்கிக்கிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ஓனருக்கு சாப்பாடு வாங்கியாச்சு, பார்சல் வாங்கிட்டோம். ஸோ கிளம்பி ரூமுக்கு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஓனருக்கு கொடுக்கறதுக்காக போயிட்டு இருக்கிறோம். இது அனஸ் பின் மாலிக் தெரு ஸ்ட்ரீட்டு, இந்த ரோட்டில் தான் இருக்கு. இப்போ நம்ம போய் சாப்பாடு போய் அங்கே நாலரை மணிக்கு வர சொன்னார். கரெக்டாக மணி நாலு மணி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். கரெக்டாக இருக்கும் போகிறதுக்கு. போயிட்டு கார் பார்க்கிங் பண்ணிட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நாலரை மணிக்கு கரெக்டாக கால் பண்ணோம்னா தூங்கி எந்திரிச்சு வருவார். கொடுத்துட்டு வெயிட் பண்ண சொல்கிறாரா இல்லை என்ன பண்ண சொல்கிறான்னு தெரியும், பார்த்துப்போம் இன்ஷால்லா. இன்னைக்கு என்னென்ன ஒர்க் இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஓனருக்கு காஃபி வாங்குறதுக்காக ஸ்டார்பக் வந்திருக்கிறேன்.
ஸ்டார் பக்கத்தில் போய் காஃபி வாங்கிட்டு வர சொன்னார் ஓனர். ஸோ அதனால காஃபி வாங்க வந்திருக்கோம். டிரைவ் த்ரூவில் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். கோல்ட் ப்ரூ காஃபி அது ஒன்று ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கிட்டு போக வேண்டியதுதான். என்னமோ ஆறு மணிக்கு வந்துட்டு அதான் ஈவெண்ட் இருக்குன்னு சொன்னான்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் சொன்னார். ஆறு மணிக்கு ஈவெண்ட் இருக்கான். ஸோ அங்கே பொலிவார்ட் சிட்டி அப்படிங்கிறது நீங்கள் அங்கே போகும், அங்கே ஏதாவது வீடியோ எடுக்க முடிஞ்சுச்சுன்னா நான் இன்னைக்கு vlogல போடுறேன். இன்றைக்கி என்ன அங்கே என்ன இன்ட்ரெஸ்டிங்காக என்னமோ ஈவெண்ட்டு என்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம காஃபி வாங்கிட்டு போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். واحد cold brew medium.
Medium.
ايوه بس بس ஆர்டர் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை அடுத்த கவுண்டரில் போய் வாங்கிக்கிட்டு பிக்கப்பு இன்னொரு கவுண்டரு அங்கே போய் பிக்கப் பண்ணிட்டு நம்ம போக வேண்டியது தான். இங்கே கொஞ்சம் நல்லா நல்லா ஒரு இடமாட்டம் இருக்குதுங்க அந்த டிரைவ் த்ரூ போகிறது. ஆக்சுவலாக யாஸ்மின்ல இருக்கிற இங்கே இது பாக்கி எல்லா இடத்துலையும் அப்படி இருக்காது. சரி, நம்ம அங்கே போயிட்டு பிக்கப் வாங்கிட்டு நம்ம கிளம்புவோம். இ ஸ்போர்ட் ஈவெண்ட்டுங்க riyadh பொலிவார்டில் இ ஸ்போர்ட் வேர்ல்டு கப், இந்த இ ஸ்போர்ட் வேர்ல்டு கப் கேமிங்க்குன்னு ஈவெண்ட் நடக்குது சவுதியில். இதுதான் பொலிவார் சிட்டி. எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவலாக இருக்கும் சிட்டி. ஆக்சுவலா இங்கே தான் வந்துட்டு ஓனர் இறக்கி விட்டுட்டேன். இறக்கி விட்டுட்டு அவர் நம்மள போக சொல்லிட்டாரு. வெயிட் பண்றதுனா வெயிட் பண்ண, ஆனால் ஆறு மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அதனால நம்ம கிளம்புறோம். இதுதான் பொலிவார் சிட்டி. அது ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்க, ஸ்க்ரீன் ஃபுல்லாக லைட்டு வேற லெவலில் வச்சிருப்பாங்க. நம்ம வந்துட்டு கிளம்ப வேண்டியதுதான் இங்கேருந்து. ஆறு மணி நேரம் ஆகும். வெயிட் பண்றதுனா வெயிட் பண்ணு, இல்லை இங்கே போயிட்டு திருப்பி வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு வரதுனாலும் வா அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல் ஸ்க்ரீன்ல எப்படி செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. வேற லெவல்ல இருக்குங்க சிட்டி. நம்ம இங்கே தான் இறக்கி விட்டுட்டோம். எப்போ முடிச்சுட்டு வருவாரு தெரியல. சரி நம்ம கிளம்புவோம். நம்மளுக்கு லேட்டாக ஃபோன் அடிச்சா வந்துக்கலாம். சாப்பிட்றதுக்காக தம்பிசுங்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். riyadh ல இருக்கு, வந்து மலாசுங்கிற ஏரியால இருக்கு. ஸோ இங்கே இன்னைக்கு சாப்பிடலாமேன்னு வந்தோம். ஃப்ரெண்ட் இங்கே வந்துட்டு நல்ல கூட்டம் நல்லா வந்து நிறைய நம்ம நம்ம ஊர் டிஷ்லாம் இருக்கு. நம்ம ஆர்டர் பண்ணது நூல் பரோட்டாவும் மட்டன்ல கே காஷ்மீரி மசாலான்னு சொல்லிட்டு ஒரு நியூ டிஷ்ஷு. இதுதான் நம்ம இன்னைக்கு ஆர்டர் போட்டிருக்கிறோம். நல்லா நான் காஞ்ச மிளகாலாம் போட்டு கேஷ்யூலாம் போட்டு சூப்பராக செஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துக்க போகிறோம். இங்கே riyadh ல இருக்கிறவங்களாம் இங்கே வந்து இங்கே வந்து எல்லா மெனுவும் இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே வந்து மலாசுங்கிற ஏரியாவில் தான் இருக்குது. ஸோ நீங்களாம் வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க இன்ஷால்லா. சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு தம்பிஸ் ரெஸ்டாரண்ட்லேருந்து. ஃப்ரெண்டை அவர் வீட்டில் இறக்கி விட்டுட்டு நம்ம கிளம்பி போயிட்டு இருக்கோம். அபுபக்கர் சித்திக் ரோடு. இந்த டனலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய டனலுங்க. எவ்வளோ தூரம் இது இந்த டனல் போவோம். இந்த டனலை பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக.
நான் இந்த டனல்ல எப்போதும் ஓனரோட வரும்போதெல்லாம் பார்ப்பேன். ஃபுல்லா லைட்லாம் வச்சு சிக்னல் கிட்டத்தட்ட ரொம்ப தூரத்துக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலதான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டனலு. இந்த டனலுக்கு மேல ஃபுல்லா காலி இடம், மேல வந்து ஒண்ணுமே கிடையாது, ஒரு பாலைவனம் மட்டும் ஓப்பனா இருக்குது. ஓனர்கிட்ட தான் கேட்டிருந்தேன். ஆக்சுவலா அங்க வந்து லண்டன்ல ஏதோ ஒரு ஒரு மால் மாதிரியா, அந்த மால்ல வந்து கீழே ஃபுல்லா பார்க்கு, நடக்கிற இடம் எல்லாம் உட்காந்துக்கிற மாதிரி ஒரு இடம் வியூவாவே இருக்குமா. அதே மாதிரி சேம் மேல இங்கே சிட்டி அதை கொண்டுட்டு வராங்களாம். ஆனா அதை கொண்டுட்டு வர இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகும். அதான் டூ தௌசண்ட் தேர்ட்டின் விஷன் சொன்னாங்க. அது எதனால அதுனா அந்த டைம்ல இதெல்லாம் ரெடி ஆயிட்டு இந்த ஊர்ல வந்து எக்ஸ்போ வருதான். எக்ஸ்போங்கிறது வேர்ல்டுல உள்ள எல்லா கண்ட்ரில இருந்துமே அவங்களோட ப்ராடக்ட்டை வந்துட்டு லான்ச் பண்ணி எக்ஸ்போ பண்ணுவாங்க. அதுக்கு தான் அந்த ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி அது வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதனால இங்க வரும்போதெல்லாம் நான் இதை போகும்போதெல்லாம் சூப்பரா இருக்கும் பாத்துருக்கேன். ஐடி எடுத்தது இல்லை, ஏன்னா இங்க கொஞ்சம் கேமராலாம் இங்க சைட்ல வச்சிருப்பாங்க, நம்மளுக்கே தெரியாது. அதனாலதான் இதா நல்லா இருக்கும் ஆக்சுவலா. அவ்வளவு சூப்பரா செட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த பிரிட்ஜு, ஒரு டனல் மாதிரி. மேல ஃபுல்லா ஒண்ணுமே இல்ல, மேல ஃபுல்லா இப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்ப முடியும்னு தெரியல. நம்ம ஓனர் இன்னும் போன் அடிக்கல. போன் அடிச்சாருன்னா அவரை போய் கூப்பிட போனோம். அவர் பொலிவார் சிட்டில விட்டுட்டு வந்திருக்கிறேன். நம்மள விட்டுட்டு போக சொல்லிட்டாரு. அவர் ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணி நம்மளாம் இருக்க முடியாது, அதனால கிளம்பியாச்சு.
சாரி கைஸ், சரி நைட்டு வந்துட்டு ஓனர் கூப்பிடுவாருன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். எப்போ தூங்குனேன்னு எனக்கே தெரில. தூங்கி முழிச்சு தூங்கிட்டேன். சரியான டயர்டில் தூங்கிட்டேன். உடம்பு நைட்டு ஜிம்மு வேறு போயிருந்தேனா, நான் ரொம்ப அசதியில் தூங்கிட்டேன். அதனால் அப்புறம் கண்டினியூ பண்ணி எடுக்க முடியல. அதை தூங்கி முழிச்சிட்டேன். அதனால தான் இப்போ இந்த மன்னிச்சிக்கோங்க. இந்த vlog இப்போ முடிச்சுக்குவோம். பாய்.